إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூக்க மிகுதி காரணமாக ஃபஜ்ருடைய இறுதி நேரம் கழித்து எழுகின்ற ஒருவர் அந்த ஃபஜ்ர் தொழுகையை தொழுகின்ற போது ஃபஜ்ருடைய முன்னைய இரு சுன்னத்தான ரக்காத்துக்களை தொழுதுவிட்டு கடமையான இரு ரக்காத்துக்களையும் தொழ வேண்டுமா, அல்லது நேரம் தவறி தொழுகின்ற அந்த தொழுகையின் கடமையான இரு ரக்காத்துக்களைத்தான் அவர் தொழ வேண்டுமா
என்பது journey of life குழுமத்தினூடாக அடுத்து முன்வைக்கப்படுகின்ற கேள்வியாகும்.
இதே கேள்வி பற்றி இன்னும் ஒருவரும் கேள்வி தொடுத்திருக்கின்றார். ஒரு சிலர் இவ்வாறு தூக்கத்திலே தவறிவிட்ட அந்த தொழுகையை தொழுகின்ற போது கடமையான இரு ரக்காத்துக்களைத்தான் அவர் தொழ வேண்டும், சுன்னத்தான அந்த இரு ரக்காத்துக்களை தொழக்கூடாது என்பதாக கூட சிலர் கூறுவதாக அவர் தனது கேள்வியிலே குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கேள்விக்குரிய பதில் தெளிவான ஒரு ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே காணப்படுகின்றது. அந்த ஹதீஸிலே மிக தெளிவாக காணப்படுகின்றது. அதனை சொல்வதற்கு முன்னர் இந்த விடயத்தோடு தொடர்புபட்ட ஒரு எச்சரிக்கையை இங்கு கூறிவிடுவது கட்டாயமானதாகும். குர்ஆன் சுன்னாவை பின்பற்ற வேண்டும் என்பதை புரிந்து கொண்டவர்களில் ஒரு சாரார் கூட இரவையிலே தாம் நினைத்த நேரத்தில் தூங்கிவிட்டு காலையிலே எப்போது எழுகின்றோமோ அப்போது ஃபஜ்ரை தொழுது கொள்ளலாம் என்ற மிக பிழையான ஒரு புரிதல் சிலரிடம் காணப்படுகின்றது. உண்மையில் நேர்வழி நடக்கின்ற ஒரு முஸ்லிம் தொழுகையின் இறுதி நேரத்தை விட ஒவ்வொரு தொழுகையும் எக்காரணம் கொண்டும் அது தவறிவிடக் கூடாது என்பதில் முழு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக தூக்கத்திலிருந்து எழுந்து தொழுகின்ற ஃபஜ்ருடைய தொழுகை உரிய நேரத்திற்கு எழுந்து கொள்வதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்த நிலையில் தான் நாம் தூங்க வேண்டும் என்பது நபியுடைய சுன்னாவாகும். நபியுடைய முழு வாழ்விலும் ஒரே ஒரு சந்தர்ப்பம் அல்லது இரண்டு சந்தர்ப்பம், அதனை தவிர என்றுமே நபி அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை அதன் நேரம் கடந்து தொழவில்லை என்ற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு முழு ஏற்பாடுகளுடன் தூங்குகின்ற ஒருவர் தற்செயலாக என்றாவது ஒரு நாள் ஃபஜ்ருடைய இறுதி நேரம் கடந்த நிலையிலே சூரியன் உதிக்கின்ற போது அல்லது உதித்து முடிந்ததன் பிறகு விழித்துக் கொள்கின்றார் என்றால், வழமையாக அந்த ஃபஜ்ருடைய தொழுகையை இரண்டு ரக்காத்துக்கள் சுன்னத் தொழுதுவிட்டு அதன் பிறகு கடமையான இரு ரக்காத்துக்கள் எப்படி தொழப்படுமோ அதே போன்று தொழ வேண்டும் என்பது மிக தெளிவாக ஹதீஸிலே கூறப்பட்டுள்ளது. சஹீஹ் முஸ்லிமிலே 5வது பாடத்தின் 56வது தலைப்பு என தலைப்பிடப்பட்டு 1213வது இலக்கமிடப்பட்டு தமிழ் மொழிபெயர்ப்பிலே இந்த ஹதீஸ் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதிலே மிக தெளிவாக ஒரு நீண்ட பயணத்திலே களைப்பு மிகுதியில் ஃபஜ்ர் தொழுகைக்கு எழுப்புவதற்காக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமித்துவிட்டு தூங்கிய நபி அவர்கள், அந்த நபித்தோழர் உட்பட அனைவரும் தூங்கிவிட்டார்கள். சூரியன் உதிக்கின்ற போதுதான் எழுந்து கொண்டார்கள். சூரியன் உதித்து முடியும் வரைக்கும் அந்த இடத்திலிருந்து இன்னும் சிறிது தூரம் பயணித்து சூரியன் உதித்து முடிந்ததன் பிறகு வழமையிலே எப்படி ஃபஜ்ர் தொழுகைக்குரிய நேரத்தில் அதான் சொல்லப்பட்டு அதன் பிறகு 2 ரக்காத்துக்கள் சுன்னத் தொழுதுவிட்டு அதன் பிறகு கடமையான தொழுகையை எப்படி 2 ரக்காத் தொழப்படுமோ அதே போன்று தொழுதார்கள் என்ற மிக தெளிவான விளக்கம் இந்த ஹதீஸிலே காணப்படுகின்றது. இந்த அறிவு இல்லாமல் தூக்கத்திலே ஃபஜ்ர் தொழுகை கடந்துவிடும் என்றால் நேரம் தவறி தொழுகின்ற அந்த தொழுகையின் முன் சுன்னத்துக்களை தொழக்கூடாது என்று கூறுகின்றவர்கள் மிக பிழையான காரியத்தை செய்கின்றார்கள். தமக்கு அறிவில்லாத விடயத்தில் மக்களுக்கு தீர்ப்பு கூறுகின்றார்கள். எனவே மிக தெளிவான நபியுடைய சுன்னா ஃபஜ்ருடைய தொழுகை தூக்கத்திலே கடந்துவிடும் என்றால் நேரம் தவறி ஒரு இக்கட்டான நிலையில் அதனை நாம் தொழுகின்றோம் என்றால் அப்போதும் கூட நபி அவர்கள் என்றுமே கைவிடாத ஃபஜ்ர் தொழுகையுடைய முன் இரு சுன்னத்தான அந்த ரக்காத்துக்களை தொழ வேண்டும், அதன் பிறகு கடமையான தொழுகையை தொழ வேண்டும். இதுதான் நபி அவர்கள் கற்றுத்தந்த மிகச் சரியான முறைமையாகும்.